இதற்கு அடுத்த கதறல் யாரோடதுன்னா, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, தாமு ஏசாக்கா ஏகாசா ஏதோ ஒன்று, அந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவன் தீட்சண்யா, பயங்கரமான பேச்சாளர், பயங்கரமான எழுத்தாளர், முக்கியமாக எழுத்தாளர், அதில் தான் அவர் ரொம்ப சிறப்பான நபர். அந்த எழுத்தாளர் வந்து ஒன்று எழுதியிருக்கிறாப்புல, அண்ணன் வந்து இதுக்கப்புறம் கடல்ல வந்து மூழ்கி முத்தெடுக்கிற போராட்டம், வானத்துல ஏறி அம்புலியை பிடிக்கிற போராட்டம் இதெல்லாம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. திரள் நிதி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாப்புல. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஆதவன் தீட்சண்யா கிட்ட என்ன கேட்க வேண்டியிருக்குன்னா, கடந்த மே மாதத்துல மே 30ஆம் நாள் விடுதலை நாளிதழில் ஒரு செய்தி வந்துருந்துச்சு. அது என்ன செய்தின்றதை நீங்களே பாருங்க. சென்னையில் பெரியார் திடலை வாங்கிட நிதி தந்தது போல் சிறுகனூர் பெரியார் உலகத்திற்கும் நிதி திரட்ட தயாராகி ஒருவர் அல்லது குடும்பத்தின் சார்பில் 1,00,000 ரூபாய் என்று தொடங்கி காசோலை அல்லது வரைவோலை மூலம் வழங்குவீர். k. veeramani அவர்கள், அதான் திராவிட தலைவர், அவர் தமிழர் தலைவர்னு சொல்லி தான் ரொம்ப ஆசைப்படுவார். கழகம் dravidar kazhagam, ஆனால் அவர் தமிழர் தலைவர், நல்லா இருக்குல்ல? ஸோ அந்த தமிழர் தலைவர் ஓசிசோர் veeramani அவர்கள் அந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து பெரியார் திடலை வாங்கி கொடுத்தீங்க அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாப்புல. என்ன சொல்லியிருக்காருன்னா, நம் அறிவாசான் ஐயா வாழ்ந்த காலத்துல பெரியார் திடல் உருவாகும் போது கேட்ட நன்கொடைகளெல்லாம் தந்து அதோட 3 மடங்கு தந்தீங்க அப்படின்லாம் எழுதி அதுல அவருடைய கையெழுத்தெல்லாம் போட்டிருக்காரு. அதனால நீங்க இதெல்லாம் ஒப்புதல் வாக்கு மூலமா எடுத்துக்கணும். ராமசாமிக்கு திடல் வாங்குறதுக்காக அவங்களுடைய தொண்டர்கள்ட்ட அவர் நிதி திரட்டினா அது தப்பு கிடையாது. ஆனா மத்தவங்க வந்து நிதி திரட்டினா அது தப்பு. இப்ப நாம் தமிழர் கட்சி ஒரு பொது அமைப்பு, அந்த பொது அமைப்பு மக்கள்கிட்ட நிதி திரட்டி மக்களுக்காக செயல்படுறதுக்காக நிதி திரட்டினா அது தப்பு. ஆனா ராமசாமி நிதி திரட்டலாம், அது தப்பு கிடையாது. அதே மாதிரி சிலம்பு செல்வர் மபொசி அவர்களுடைய தொண்டர்கள் அவருக்கு வந்து ஒரு வாகனம் வாங்கி கொடுப்பதற்காக நிதி திரட்டி வாகனம் வாங்கி கொடுத்தாங்க. மபொசி வாங்கினா அது தப்பு. ஆனா ராமசாமிக்கு வந்து வேன் வாங்குறதுக்காக நிதி கொடுத்தா அது தப்பு கிடையாது. ராமசாமி வேன் வாங்குறதுக்கு நிதி திரட்டினாரா இல்லையா? இது ஒரு கேள்வி. ஸோ இப்படியெல்லாம் இருக்கு. அதாவது அளவுகோல் அப்படிங்கிறது வேற வேற. திராவிடனுக்கு ஒரு அளவுகோல், தமிழனுக்கு ஒரு அளவுகோல். திராவிடன் செய்யறதெல்லாம் சரி, தமிழன் செய்யறதெல்லாம் தவறு. இதுதான் திராவிடத்துடைய அளவுகோல். இந்த அளவுகோலை வச்சு தான் இன்ன வரைக்கும் பார்த்துருக்காங்க. இந்த திரள் நிதி வாங்கணும்னு ஒத்துக்கிறாருல்ல, இந்த ஒத்துக்கிற வச்சு ஆதவன் தீட்சண்யா என்னைக்காவது திராவிடர் கழகத்தை விமர்சிச்சிருக்காரா?